இந்த அப்பம் ஈஸியாக செய்யறதுக்கு நான் ஒரு வழி சொல்லித்தரேன் பாருங்கள். ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப டேஸ்டியாக, ஃப்ளப்பியாக பண்ணலாம். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அந்த கோதுமை மாவில் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போடுறேன். ஒரு பிஞ்சு ஆப்ப சோடா, சமையல் சோடா தான் போடுறேன். அது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா வச்சுக்கலாம், வேண்டான்னா விட்டுடலாம். இப்போ 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் போடுறேன். ரொம்பலாம் போடணுங்கிறது இல்லை. தேங்காய் நீங்கள் வந்து பல்லு பல்லாக நறுக்கியும் போடலாம். அதே மாதிரி வேர்க்கடலை வந்து வறுத்து தோல் உரித்த வேர்க்கடலை போடலாம். ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தேங்காய் துருவல் போடுறேன். இப்போ வந்து அரை கப்பு வெல்லம், பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். அதுக்கு அரை கப்பு பொடிச்ச வெல்லம் எடுத்திருக்கேன். அதில் அரை கப்புக்கு தண்ணி விட்டு கரையை விட்டு வடிகட்டி விட்டுடலாம். அதில் அது வந்து நமக்கு இட்லி மாவு பதத்துக்கு இருக்கணும். அரை கப்பு கூட நான் விடலை, கொஞ்சமாக தான் விட்டுருக்கேன். இதை நல்லா கரைச்சிட்டு அந்த மாவில், கோதுமை மாவில் வடிகட்டி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு நம்ம இட்லி மாவு பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கலாம். இதோ நான் இட்லி மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். இந்த இது மாதிரி வச்சுட்டு அதை தயிர் கடையிற மாதிரி கூட நான் பண்ணிவிடுவேன். ரொம்ப கையால் கரைக்க முடியலன்னா கொஞ்சம் இது மாதிரி லாங் ஹேண்டிலாக இருக்கிற கரண்டி இருந்ததுன்னா கொஞ்சம் இலுப்பு சட்டியில் நம்ம வைக்கும்போது பாண்லியில் கை சுடாமல் இருக்கும். நல்லா திக்காக இது மாதிரி பதம் பாருங்கள். அந்த தேங்காய் துருவல் மட்டும்தான் கட்டி இருக்குது, மற்றதெல்லாம் நல்லா அழகாக பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த பதம் இருக்கணும். இந்த பதம் இருந்தால் தான் குண்டு குண்டாக அழகாக கிடைக்கும். இப்போ வாணலியில் எண்ணெய் வச்சுட்டேன். நம்ம ஒரு ஒரு அப்பமாக செஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், அப்பம் சூப்பராக வந்திருக்கு, அழகழகாக வந்திருக்கு. எனக்கு கிட்டக்கிட்ட ஒரு 15 அப்பம் வந்திருக்கு. சின்ன சைஸ் தான், இந்த சைஸுக்கு தான் பண்ணியிருக்கேன். 15 அப்பம் வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு அசத்துங்க viewers. Thank you, thanks for வாட்சிங்.